சென்னையில் கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க காரணத்தினால பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் நிறைய தண்ணி தேங்கியிருக்கு. அண்ட் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்குமே வந்து இது ஒரு பெரிய சவாலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க இன்னும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து கண்டஸ்டன்ஸ் யாருமே வெளியில் போகல. பட் பிக் பாஸ் டீம்லேருந்து அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வாட்டி இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து எந்த விதமான எவிக்ஷன் இருக்க போகிறது கிடையாது. புயல்னால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருக்கிற காரணத்தினால மக்களால் ஓட்டிங் வந்து கரெக்டாக போட முடியாது அப்படின்ற காரணத்தினால பிக் பாஸ் டீம் வந்து இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் எவிக்ஷன் கிடையாது, அடுத்த வாரம் தான் பிக் பாஸ் வீட்டில் எவிக்ஷன் அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் நிக்சன் அவர்கள் தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் போவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பிக் பாஸ் டீம்லேருந்து இப்படி ஒரு நியூஸ் வந்த காரணத்தினால அடுத்த வாரம் ஃப்ரெஷ் நாமினேஷன் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வாரத்தோட நாமினேஷன் வந்து அடுத்த வாரம் அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அண்ட் எவிக்ஷன் எல்லாமே வந்து என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நீங்களா சொல்லுங்க, அடுத்த வாரம் நிக்சன் வந்து நாமினேட் ஆவாரா மாட்டாரா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிக்சன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போகணுமா போகக்கூடாதா அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.